அனைவருக்கும் வணக்கம். இது சிம்ம ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன். சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்து போகிறதுக்கு முன்னாடி இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி 2024ஆம் வருடம் மதியம் 2:29க்கு இருக்குது. அன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்தில் இருக்குது. சிம்ம லக்னத்தில் மாறுது. அஷ்டமி திதியில் குரு பெயர்ச்சி நடக்குது. இப்போது கிரகநிலைகள் எடுத்துக்கிட்டோன்னா உங்கள் ராசியிலேருந்து, அதாவது மேஷ ராசியில் பார்த்தீங்கன்னா சூரியனும் சுக்கிரனும் இருக்காங்க. குரு பகவான் ரிஷப ராசிக்கு வராரு மேஷத்திலிருந்து. கன்னி ராசியில், அதாவது உங்களோட ரெண்டாம் வீட்டில் கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது ஆறாம் வீடான மகரத்தில் சந்திரன் இருக்கார். ஏழாம் வீடான கும்பத்தில் சனி பகவான் இருக்கார். அதே மாதிரி எட்டாம் வீடான மீன ராசியில் உங்களுக்கு புதன், செவ்வாய், ராகு. இதுதான் அன்னையோட கிரக நிலையாக இருக்குது. இந்த ஆண்டில் குறிப்பாக சனி பெயர்ச்சியும் இல்லை, கேது பெயர்ச்சியும் இல்லை, குரு பெயர்ச்சியும். அப்போ கிட்டத்தட்ட அடுத்த ஒரு வருஷத்துக்கு எந்த ஒரு பெயர்ச்சியும் இருக்க போகிறது இல்லை. இதே கிரக நிலை தான் மேஜராக இருக்கும். இப்போ குருவோட பார்வை பார்த்தீங்கன்னா உங்களோட ரெண்டாம் வீட்டான, அதாவது இவ்வளோ நாள் கஷ்டம் கொடுத்துக்கிட்டு இருந்த கேது இருந்த ரெண்டாம் வீட்டுக்கூட பார்வை நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உதாரணமாக படிக்கிறவங்களுக்கு கல்வி, அடுத்து வேலைக்கு பணம், குழந்தை, வீட்டில் வந்து சந்தோஷம், அந்த மாதிரி கூடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாலாம் வீட்டான விருச்சிகத்தை பார்க்கும் போது அம்மாவோட ஆரோக்கியம், சொந்தமாக சொத்து வாங்கிறது, அந்த மாதிரி பூர்வீக சொத்துக்கள்லேருந்து பலன் கிடைக்கிறது, அந்த மாதிரி சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ஆறாம் வீடான மகர ராசியை பார்க்கும்போது உடலில் கொஞ்சம் தெம்பும், உடலில் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் விலகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ குரு பெயர்ச்சி பலன் பார்க்கலாம். இந்த அதாவது உங்களோட சிம்ம ராசிக்கு ஐந்தாம் வீடான தனுசு ராசிக்கும் அதே மாதிரி எட்டாம் வீடான மீன ராசிக்கும் அதிபதியான குரு பகவான் பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டில் போய் உட்கார்றாரு. அதுவும் முக்கோணத்தில் போய் உட்கார்றாரு. அது உங்களுக்கு சுபகிரகமாக தான் இருக்குது. சூரிய பகவானோட சிறந்த நண்பர் தான் குரு பகவான். அவரோட ஆசி, சூரிய பகவானோட ஆசி குரு பகவானுக்கு எப்போவுமே இருக்குது. குரு பகவான் இந்த பெயர்ச்சிக்கு வந்து சிறப்பான பலன்களை அளிக்கக்கூடிய ஆண்டாக தான் இருக்குது. குறிப்பாக 7ல் இருக்க சனி பகவானும் 2ல் இருக்க கேது பகவானும் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய பலன்களை, தைரியத்தை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியிலேருந்து 10ஆம் வீட்டில் இருக்குது. அதனால் உங்களோட வேலையில் சாதகமான முடிவுகள் அடைய வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு புதுசாக வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வந்து உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நல்ல ஒரு வேலை செய்கிற இடத்துல முயற்சி பெறக்கூடிய நான் வருஷமாக தான் இருக்குது. குறிப்பாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு வேலையை ரிசைன் பண்ணாதீங்க. வேலை கிடைச்ச அப்புறம் உங்களோட வேலையை ரிசைன் பண்ணுறது நல்லது. உங்கள் வீட்டுக்கு 8ஆம் அதிபதியான குரு பகவான் 10ஆம் வீட்டுக்கு போகிறது வந்து கொஞ்சம் எழுச்சி தரக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு இருக்குது. நீங்கள் ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்த வேலைக்கு இந்த ஆண்டில் உங்களுக்கு நல்ல ஒரு வேலை மாற்றம் கிடைக்கிறதுக்கு வலுவான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதை தான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். வேலை கிடைச்ச அப்புறம் இருக்கிற வேலையை விடுறது நல்லது. உங்களோட பணியிடத்தில் எந்த விதமான ஆணவத்தையும் அல்லது மற்றவங்களை இழிவுபடுத்துகிற விதத்தில் பேசுகிறதையும் தவிர்க்கிறது அவசியமாக இருக்கும். உங்கள் கையில் அதிகாரம் இருக்குன்னு அடுத்தவங்கள மட்டம் தட்ட வேண்டாம். இல்லைன்னா சிக்கலில் மாட்டிக்கிட்டு உங்களை வேலையிலேருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அது நல்ல ஒரு மாற்றம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறது நல்லது. உங்களுக்கு உங்களோட அனுபவம் நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களை புகழக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு இருக்குது. கொஞ்சம் கூட உங்களோட அகங்காரத்தையோ ஈகோவையோ ஆணவத்தையோ இந்த ஆண்டு காட்டாமல் இருக்கிறது நல்லது. மேலதிகாரிகள்கிட்ட மரியாதை கொடுக்கறதும் கூட வேலை செய்கிறவங்கள நல்ல ஒரு அனுசரித்து போகிறதும் இந்த ஆண்டில் நல்ல பலன் தரும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை சுற்றி இருக்கிறவங்க கூட நல்ல சூழலை உருவாக்குனீங்கன்னா உங்களோட வேலைகள் இந்த ஆண்டு ஈஸியாக தெளிவாகக்கூடிய ஆண்டாக தான் இருக்குது. குரு 10ஆம் வீட்டில் இருந்துக்கிட்டு உங்களோட 2ஆம் வீடு 4ஆம் வீடு 6வது வீட்டை பார்க்கறது, 2ஆம் வீட்டை பார்க்கறதுனால பேச்சில் இனிமை, அதே மாதிரி சிந்தித்து பேசக்கூடிய பலன் கிடைக்கும். குரு பகவானோட தாக்கத்தால் செல்வம் அதிகரிக்கிறதுக்கோ பூர்வீக சொத்துக்கோ பரம்பரை சொத்துக்கோ இல்லைன்னா திடீர்னு பண ஆதாயம் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் குடும்ப விஷயங்களில் இந்த ஆண்டு ஆர்வத்தோடு பங்கேற்கிற மாதிரி இருக்கும். சில சுபகாரிய நிகழ்ச்சிகளும் நடக்கும். பொதுமக்களோட பார்வையில் நீங்கள் நிலச்சி இருக்கிற மாதிரி இந்த ஆண்டு இருக்குது. இப்போ 4ஆம் வீட்டில் குரு பார்க்கறதுனால உங்களோட குடும்பத்தில் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உருவாகும். குரு உங்களோட அம்மாவோட உடல்நல குறைவையும் நீக்கிறதுக்கு இந்த ஆண்டு உதவியாக இருக்கும். உங்களோட தாயாரோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளும் தைரியத்தை உங்கள் அம்மா பெறதுக்கு இந்த ஆண்டு நல்லாவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் சில சொத்துக்களை வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இல்லைனா சொத்து பழசாக இருந்தாலும் அதை உங்களுக்கு பயனுள்ளதாக மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 6வது வீட்டில் குரு பகவான பார்வை இருக்கிறதுனால உங்ககிட்ட உங்களோட எதிரிகளிடமிருந்து சில வேலைகளில் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அவங்களால அதிகம் எதுவும் செய்ய முடியாது. உங்களை குரு பகவான் பார்த்துக்கிறதுக்கு உதவியாக இருப்பார். வெற்றி பெறதுக்கும் உதவியாக இருப்பார். கொஞ்சம் உங்களோட செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா புதிய கடன் வாங்குறத தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் முயற்சி எடுக்க எடுக்க நிறைய சில பல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு இருக்குது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு முறை குரு பிரகஸ்தி இல்லைன்னா நவக்கிரக குருக்கு வழிபாடு செய்கிறது நல்லதாக இருக்கும். குரு மந்திரத்தை உச்சிக்கிறது இந்த ஆண்டு நல்ல பலன் வந்து உங்களுக்கு தரக்கூடிய ஆண்டாக இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் பாருங்கள். நன்றி, வணக்கம்.